ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றி மேல் வெற்றி கிடைக்க தேய்பிறை சஷ்டியன்று முருகப்பெருமானுக்கு எவ்வாறு விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமையை போற்றுவதற்காக சொல்லப்படும் பழமொழி. திதிகளில் ஆறாவது திதியாக வரும் சஷ்டி ஆறுமுகனுக்கு உரியது. இந்த நாளில் நம்ம மனசில் என்ன குறை இருக்கோ அதை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட மனதார சொல்லி வேண்டிக்கிட்டால் அது நிச்சயம் நிறைவேறும். முருகப்பெருமானுக்குரிய தேய்பிறை சஷ்டி விரதமானது ஜனவரி 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய திதி. பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் மூன்று வகையான விரதங்கள் இருப்பாங்க. வார விரதம்ங்கிறது வாரந்தோறும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் இருப்பது. நட்சத்திர விரதம்ங்கிறது மாதந்தோறும் வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருப்பது. திதி விரதம்ங்கிறது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கிற விரதம். இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டிங்கிறது மாதத்திற்கு 2 முறை சஷ்டி திதி வரும். தீராத பிரச்சனையில் தவிக்கிறவங்க, திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்திச்சுட்டு வர்றவங்க, இவங்க எல்லாருமே சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்க முருகனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லி தான் வழிபடணுங்கிறது கிடையாது. உண்மையான பக்தியோட மனமுருகி முருகான்னு நீங்கள் கூப்பிட்டு தங்களோட கோரிக்கைகளை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். அதுவும் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு வீட்டில் குறிப்பிட்ட முறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்விங்கிறது ஏற்படாது. தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைக்கும். அதோட நீங்கள் என்ன வேண்டுதலை முன் வச்சு இந்த விளக்கை ஏற்றுறீங்களோ அந்த வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். இதற்காக தேய்பிறை சஷ்டி நாளில் நீங்கள் அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டின் பூஜை அறையில் முருகன் படம் அல்லது முருகன் சிலையை எடுத்து சுத்தம் செஞ்சு அலங்கரித்து வைங்க. முருகன் படம் அல்லது முருகன் சிலைக்கு முன்னாடி 2 வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வைங்க. அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் சிறியதாக குழி போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளோ அதே போல் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான வேண்டுதல். நெய் விளக்காக நீங்கள் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. இந்த வாழைப்பழ தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலும் கூட ஏற்றலாம். இருந்தாலும் சஷ்டி திதியில், அதுவும் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நீங்கள் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு கோரிக்கையை முருகன்கிட்ட முன் வச்சு மனதார வேண்டிக்கோங்க. அடுத்து வரும் சஷ்டி திதி அன்னைக்கும் நீங்கள் இதே போல் விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலை வைக்கலாம். இந்த விளக்கை நீங்கள் நம்பிக்கையோடு ஏற்றி வந்தீங்கன்னா வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்துகிறத நீங்களே பார்க்கலாம்.
இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி அன்று உங்களால் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட முடியவில்லை என்றால் மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி அன்று நீங்கள் இந்த முறையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம்.